இன்றைக்கு நாங்க பார்க்க போறது பயிற்சி நாலு. ஸோ இந்த பயிற்சி நாலுல வழக்கத்துக்கு மாறாக வழக்கமா கொடுக்கல் வாங்கல்கள் தந்திருப்பாங்க உங்களுக்கு கணக்கீட்டு சமன்பாட்டுல. இதே போல இந்த கொடுக்கல் வாங்கலை வந்து நீங்க உரிய சமன்பாடுகள்ல பதியணும். இது ஒரு பேட்டர்ன்ல கேள்வி வரும். இன்னொரு பேட்டர்ன்ல கேள்வி வரும். கணக்கீட்டு சமன்பாட்டுல கேள்வியை பதிஞ்சு தருவாங்க, அவங்களே கணக்கீட்டு சமன்பாடுல பதிவு செய்து தருவாங்க. நீங்க அந்த கொடுக்கல் வாங்கல விவரிக்க தெரிஞ்சிருக்கணும், டிஸ்கிரைப் பண்றது, what was happened, என்ன நடந்திருக்குது என்றதை டிஸ்கிரைப் பண்ண போறீங்க. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நாங்க சரியா இந்த டிஸ்கிரைப் பண்ணிக்கல, இந்த விவரிக்கல இந்த தொகைகள் பெறுமதிகள் பெறுமதிகளோட தெளிவாக முழுமையாக விவரிக்கணும். சரியா? தொகைகளோட அல்லது பெறுமதிகளோட முழுமையாக விவரிக்கணும். ஷோர்ட்டா எழுதக்கூடாது பிள்ளைகள், சில நேரம் மார்க்ஸ் குறையறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கும். ஒரு கொடுக்கல் வாங்கல் முழுமையாக விவரிக்கப்படணும், அதுல கவனமா இருங்க. ஓகே, அப்ப இங்க இந்த சமன்பாட்டுல பாருங்க, இதுல ரெண்டு விஷயம் தந்திருக்காங்க. ஒன்று, இதுல நான் உங்களை சேர்த்துக்கொள்ள சொல்றேன், உரிமையாண்மையில் தாக்கத்தினை ஏற்படுத்தும். சோ உரிமையாண்மையில தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற கொடுக்கல் வாங்கல்ல இலக்கம் ஏழு கமா பத்து ஆகியன லாபத்தில் தாக்கத்தினை ஏற்படுத்தாத கொடுக்கல் வாங்கல். அப்ப இலக்கம் ஏழை பாருங்க, இந்த இருக்குது, சரியா? அடுத்தது இலக்கம் பத்தை பாருங்க, இந்த இருக்கு. இந்த ரெண்டு கொடுக்கல் வாங்கலும் இந்த ரெண்டு கொடுக்கல் வாங்கலும் லாபத்தில் தாக்கத்தினை ஏற்படுத்தாத விடயம். அப்ப உரிமையாண்மை என்ற ஒரு விஷயத்தை பத்தி நாங்க படிச்சனாங்க. இந்த உரிமையாண்மை, ஓகே பாருங்க, இதுல இருக்குது உரிமையாண்மை என்ற விடயத்தை பத்தி படிச்சாங்க. இந்த உரிமையாண்மை என்ற விடயத்துக்குள்ள நான்கு விடயங்கள் தாக்கத்தினை ஏற்படுத்தும். ஒன்று வருமானம், மேலதிக மூலதனம், செலவீனம், பற்று. நாலு விஷயம் தாக்கத்தினை ஏற்படுத்தும். இதுல லாபத்துல தாக்கத்தை ஏற்படுத்துற விஷயம் ரெண்டு பேர் என்று சொல்லி தந்துறாங்க. யார் அந்த லாபத்துல தாக்கத்தை ஏற்படுத்த போறார்? ஒன்று வருமானமாக இருக்கும், இன்னொன்று செலவீனமாக இருக்கும். அப்ப உரிமையில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற ஆனால் லாபத்தில் தாக்கத்தினை ஏற்படுத்தாத விஷயம், உரிமையாண்மையில தாக்கத்தை ஏற்படுத்துது ஆனால் லாபத்துல தாக்கத்தினை ஏற்படுத்தாத விஷயம் ரெண்டு பேர், ஒன்று மேலதிக மூலதனம், இன்னொன்று பற்று. ஓகே, அப்ப மேலதிக மூலதனம் பற்றும் என்ன செய்யும்? இந்த உரிமையாண்மையில தாக்கத்தினை ஏற்படுத்த போகுது கட்டாயம். மேலதிக மூலதனம் உரிமையாண்மையை அதிகரிக்கும், மிச்சம் வந்து உரிமையாண்மை பற்று உரிமையாண்மை குறைக்கிற விடயமாக இருக்கும். ஆனா இந்த ரெண்டு விஷயமும் லாபத்துல தாக்கத்தை ஏற்படுத்துமா? இல்லை. அப்ப உரிமையாண்மையில தாக்கத்தை ஏற்படுத்துற விஷயம் சரி, உரிமையாண்மையில தாக்கத்தை ஏற்படுத்துற விஷயம் லாபத்துல தாக்கத்தை ஏற்படுத்தாது என்றா மேலதிக மூலதனமும் பற்றுமாக இருக்கு. உரிமையாண்மையில் தாக்கத்தினை ஏற்படுத்தும் விடயமும் லாப நட்டத்தில் தாக்கத்தினை ஏற்படுத்தும் விடயமும் வருமானமும் செலவீனமாக இருக்கும். இந்த விளக்கம் இருந்தா தான் இந்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்கு, இந்த பயிற்சி நாலுல என்ன சொல்லியிருக்காங்கன்றதை நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். சரிதானே? ஓகே. அப்ப இதுல உரிமையாண்மையில தாக்கத்தை ஏற்படுத்தும் ஏழு கமா பத்து கொடுக்கல் வாங்கல் இலக்கம் ஏழு கமா பத்து ஆகியன லாப நட்டத்தில் தாக்கத்தினை ஏற்படுத்தாது. அப்ப இந்த ஏழையும் பத்தையும் தவிர, எக்ஸப்ட் செவன்த் அண்ட் டென்த், ஏழையும் பத்தையும் தவிர இந்த உரிமையாண்மையில தாக்கத்தை ஏற்படுத்துற விஷயங்கள் என்னவாக இருக்கும்? ஒன்று லாப நட்டத்துல லாப நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்துற விஷயங்களாக இருக்கு. அப்ப உரிமையாண்மையில் தாக்கத்தினை ஏற்படுத்துற ஏழும் பத்தும் லாப நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்தாது. அப்ப இந்த ஏழையும் பத்தையும் தவிர உரிமையாண்மையில ஏதாவது விடயம் பாதிப்பினை ஏற்படுத்துமாக இருந்தால் அது லாப நட்டத்துல தாக்கம் செலுத்துற விஷயமாக இருக்கும். அப்ப லாப நட்டத்துல செலு தாக்கம் செலுத்துற விஷயம் ரெண்டு, ஒன்று வருமானம், இன்னொன்று செலவீனமாக இருக்கு. ஓகே, இப்ப இந்த பாயிண்ட் என்னத்துக்கு தந்திருக்காங்க? உரிமையாண்மையில் தாக்கத்தினை ஏற்படுத்தும் ஏழு பத்து ஆகிய கொடுக்கல் வாங்கல் இலக்கங்கள் லாப நட்டத்தில் தாக்கத்தினை ஏற்படுத்தாது என்றா ஏழையும் பத்தையும் தவிர உரிமையாண்மை பாதிப்பினை ஏற்படுத்தினா அது லாபம் அல்லது நட்டத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கும். அதாவது வருமானமாக இருக்கலாம் அல்லது செலவீனமாக இருக்கலாம். அப்ப கட்டாயம் இந்த ஏழும் பத்தும் லாப நட்டத்தில் தாக்கத்தினை ஏற்படுத்தாண்டா இந்த ஏழாவது கொடுக்கல் வாங்கல் ஒரு வருமானத்தோட தொடர்புடையதாகவோ அல்லது ஒரு செலவீனத்தோட தொடர்புடையதாகவோ இருக்காது என்பதை நீங்க விளங்கிக்கணும். சரிதானே? ஓகே. அப்ப இப்ப நாங்க கொடுக்கல் வாங்கல் விவரிக்கிறதுக்கு வந்து போவோம். விவரிக்கைக்குள்ள விவரிக்கைக்குள்ள முழுமையாகவும் பெறுமதிகளுடன் விவரிக்க வேணும், மறக்க கூடாது. ஓகே, சோ முதலாவது கொடுக்கல் வாங்கல பாருங்க. இதுல சொல்லியிருக்கு ஒன்றுல இருந்து பதிமூன்றைத்தான் விவரிக்க சொல்லியிருக்கு. அப்ப முதலாவது வந்து மீதி என்ன ஆரம்ப மீதி தந்திருக்காங்க. அப்ப அதை நீங்க விவரிக்க தேவையில்லை. முதலாவது கொடுக்கல் வாங்கல பாருங்க, சரக்கிருப்புல பதினையாயிரத்தி அஞ்சூறு அதிகரிச்சிருக்கு. கடன் கொடுத்தோர்ல பதினையாயிரத்தி அஞ்சூறு அதிகரிச்சிருக்கு. அப்ப கடன் கொடுத்தோர் கூடுது, சரக்கிருப்பு கூடுதுண்டா அது எப்படியான கொடுக்கல் வாங்கல்? இருப்புக்கள் அல்லது விற்பனை பொருட்கள்.
கடனுக்கு.
எஸ், கடனுக்கு கொள்வனம். காசுக்கு வாங்கியிருந்தா காசு குறைஞ்சிருக்கணும். இங்க கடன் கொடுத்தோர் அதிகரிக்கிறதால கட்டாயம் அதை நாங்க என்னன்னு சொல்லுவோம், கடனுக்கு கொள்வனம் சொல்லுவோம். அப்ப முதலாவது எழுதியக்குள்ள மீள் விற்பனை பொருட்கள் அல்லது இருப்புக்கள் கடனுக்கு கொள்வனவு, இருப்புக்கள் கடனிற்கு கொள்வனவு.
எழுதிக்கொள்ளுங்க கப்பில. கொள்வனவு எவ்வளவாக இருக்க போகுது? பதினையாயிரத்தி அஞ்சூறாக இருக்கு. அப்ப இதை முழுமையா நீங்கள் எழுதணும். இருப்புக்கள் கடனுக்கு கொள்வனவு, இல்ல இருப்புக்கள் ஒரு ஆளோட பேரை போட்டும் எழுதலாம். எக்ஸ் என்பவரிடம் கொள்வனம், இப்படியும் எழுதி கொள்ளலாம். அப்ப முதலாவது நாங்க பதிவிடம் எதை வச்சு கொண்டு பதிவிடம், இதை பாருங்க, சரக்கு இருப்பு கூடியிருக்கு, கடன் கொடுத்தோரும் கூடியிருக்கு. ஆகவே கடனுக்கு வாங்கியிருக்கோம் இருப்புக்களை. ஓகே, ரெண்டாவதை பாருங்க, ரெண்டாவதை பாருங்க. மோட்டார் வாகனம் நூற்றி ஐம்பதுனாயிரம் கூடி இருக்குது. எங்களினுடைய காசு நூற்றி ஐம்பதுனாயிரம் குறைஞ்சிருக்கு. அப்ப மோட்டார் வாகனம் எங்களுக்கு சொத்து, காசும் எங்களுக்கு வந்து சொத்தாக இருக்கும். அப்ப இங்க மோட்டார் வாகனம் மட்டும் சொத்து கூடுது, காசு குறையுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? காசை கொடுத்து மோட்டார் வாகனம் வாங்கிருக்கு. என்ன பிள்ளை? ஓகே, அப்ப இதை நாங்க எப்படி எழுத கொள்ள போறோம்? ரூபா நூற்றி ஐம்பதுனாயிரம் கிரயமான ரூபா நூற்றி ஐம்பதுனாயிரம் கிரயமான மோட்டார் வாகனம் காசுக்கு கொள்ளும். அப்ப பெறுமதிகளோட முழுமையாக விவரிக்க தெரிஞ்சிருக்கணும். தொகை, மோட்டார் வாகனம் கட்டாயம் காசுக்கு கொள். விவரிக்கல காசா கடனான்றதை நீங்கள் தெளிவாக குறிப்பிடணும். ஓகே, அப்ப காசுக்கு கொள்வனம் செய்யப்பட்டிருக்கு என்றதை நாங்க விளங்குவோம். ஓகே, மூன்றாவது கொடுக்கல் வாங்கல் பாருங்க, சரக்கிருப்பு குறைஞ்சிருக்கு ஐயாயிரத்தி அஞ்சூறு, காசு பதினையாயிரம் அதிகரிச்சிருக்கு, உரிமையாண்மைக்குள்ள ஒன்பதினாயிரத்தி அஞ்சூறு அதிகரிச்சிருக்கு. அப்ப இந்த உரிமையாண்மை தொடர்பா உங்களுக்கு நோட் தந்திருக்காங்க. என்னது? இந்த ஏழாவது கொடுக்கல் வாங்கல் இந்த ஆயிரத்தி அஞ்சூறு இருக்குது, இந்த ஏழாவதும் அடுத்த இந்த பத்தாவதும் தான் லாப நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்தாண்டா இந்த மூன்றாவது கொடுக்கல் வாங்கல் லாபம் அல்லது நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்துற விஷயமாக இருக்கும். ஓகே, ஏழாவதும் பத்தாவதும் தாக்கத்தினை ஏற்படுத்தாதுண்டா அடுத்த பக்கம் என்ன பிள்ளைகள், இந்த ஏழாவதையும் பத்தாவதையும் தவிர மிச்ச விஷயங்கள் லாபம் நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்துவதாக இருக்கும். சரியா? ஓகே, சோ இதை கவனிச்சு கொள்ளணும். அப்ப இதுல பாருங்க, ஐயாயிரத்தி அஞ்சூறு குறைஞ்சிருக்குது, காசு பதினையாயிரம் கூடி இருக்குது, உரிமையாண்மை ஒன்பதினாயிரத்தி அஞ்சூறு அதிகரிச்சிருக்கண்டா. என்ன தோணுது?
ஐயாயிரத்தி அஞ்சூறு.
சரக்கிருப்பு பதினையாயிரம், ஐயாயிரத்தி அஞ்சூறு கிரயமான சரக்கிருப்பு பதினையாயிரத்தி அஞ்சூறுக்கு காசுக்கு விற்பனை. சரி, எப்படியும் எழுதலாம். அல்லது ஐயாயிரத்தி அஞ்சூறு சரக்கிருப்பு ஒன்பதினாயிரத்தி ஐநூறு லாபம் சேர்த்து காசுக்கு விற்பனை, இப்படியும் எழுதலாம். ரெண்டு விதமா எழுதலாம், ரெண்டு விதமாகவும் விட வருது. நீங்க எப்படி எழுதினாலும் சரி. ஓகே, அப்ப நாங்க வழக்கமா படிச்சதன்படி எழுதி கொள்வோம். ரூபா பதினையா ரூபா பதினையாயிரம் சரி பதினாயிரம் ஐயாயிரத்தி அஞ்சூறு. ஓகே, ஐயாயிரத்தி அஞ்சூறு கிரயமான இருப்புக்கள் ரூபா பதினையாயிரத்துக்கு காசுக்கு விற்பனை. ஓகே, காசுக்கு விற்பனை, கட்டாயம் காசுக்கு விற்பனை என்று எழுதணும். ஏன்னா என்னுடைய பாருங்க, இதுல காசு கண்ட சொத்து இதுல எங்களுக்கு கூடியிருக்கு. என்ன இதை பாருங்க, காசு கண்ட சொத்து பதினையாயிரம் கூடியிருக்கு. ஓகே, இதை இன்னொரு விதமா அப்படி எழுதலாம். இதே கொடுக்கல் வாங்கல் இதே விஷயத்த நீங்க இன்னொரு விதமா எழுதலாம். ரூபா ஐயாயிரத்தி அஞ்சூறு கிரயமான இருப்புக்கள், ரூபா ஐயாயிரத்தி அஞ்சூறு கிரயமான இருப்புக்கள். ஓகே, ஒன்பதினாயிரத்தி ஐநூறு ரூபா ஒன்பதினாயிரத்தி ஐநூறு லாபம் சேர்த்து காசுக்கு விற்கப்பட்டது, காசுக்கு விற்கப்பட்டது, காசுக்கு விற்பனை செய்யப்பட்டது. இப்படியும் எழுதிக்கொள்ளலாம். எல்லாம் ஒன்றுதான், சரிதானே? ஒன்று ரெண்டையும் எழுதி வைக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த ரெண்டு விதமாகவும் எழுதலாம் என்றதைத்தான் சொல்றேன். ஓகே, ஒன்று ரூபாய் ஐயாயிரத்தி அஞ்சூறு கிரயமான இருப்புக்கள் ரூபாய் பதினையாயிரத்துக்கு காசுக்கு விற்பனை என்று எழுதினாலும் சரி, அல்லது ஐயாயிரத்தி அஞ்சூறு கிரயமான இருப்புக்கள் எங்களுக்கு ஒன்பதினாயிரத்தி அஞ்சூறு லாபம் சேர்த்து, இதுல பாருங்க மூன்றாவது கொடுக்கலாம் இந்த காசுக்கு விற்பனை என்று எழுதினாலும் சரி, எப்படி எழுதினாலும் உங்களுக்கு புள்ளிகள் கிடைக்கும். ஆனா பெறுமதியும் முழுமையாகவும் எழுதப்பட வேண்டும். சரியா? ஓகே, இப்ப நாலாவது கொடுக்கல் வாங்க பாருங்க. நாலாவது சரக்கிருப்பு பதினெட்டாயிரம் அதிகரிச்சிருக்கு, காசு பதினெட்டாயிரம் குறைஞ்சிருக்கு. அப்ப கட்டாயிரம் காசை கொடுத்து சரக்கிருப்பு வாங்கியிருக்கோம். ஓகே, காசை கொடுத்து சரக்கிருப்பு வாங்கியிருக்கோம். அப்ப இருப்புக்கள் காசுக்கு கொள்வனவு எவ்வளவு தொகை? பதினெட்டாயிரமா. காசுக்கு கொள்வனவு பதினெட்டாயிரம். சில நேரம் நீங்க தொகை போடாட்டிக்கு பிள்ளைகள் உங்களோட மார்க்ஸை குறைப்பாங்க, அல்லது மார்க்ஸே வராமலும் போயிடும். இதை கவனிச்சு கொள்ளணும். இருப்புக்கள் காசுக்கு கொள்வனை பாருங்க, இதுல இருக்குது இருப்புக்கள் பதினெட்டாயிரம், சரக்கு இருப்பு கூடுது, காசு குறையுது. அப்ப இருப்புக்கள் காசுக்கு கொள்வனவு என்றது நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். ஓகே, அடுத்தது அஞ்சாவது. அஞ்சாவதை பாருங்க, எங்களினுடைய காசு குறைஞ்சிருக்குது, கடன் கொடுத்தோர் குறைஞ்சிருக்கு. காசும் குறைஞ்சிருக்குது, கடன் கொடுத்தோர் என்ற பொறுப்பும் குறைஞ்சிருக்கு. அப்படி என்ன என்ன அர்த்தம்? காசு கடன் கொடுத்தோருக்கு கொடுத்திருக்கு. அப்ப கடன் கொடுத்தோருக்கு செலுத்திய காசு அஞ்சாவது. ஓகே, காசு குறைஞ்சிருக்கு, அதே சமயம் உங்களோட பொறுப்பு குறைஞ்சிருக்கு. ஆகவே பொறுப்புக்காக நாங்க காசு செட்டில் பண்ணியிருக்கோம். எந்த பொறுப்பு? கடன் கொடுத்தோர் என்ற பொறுப்பு. அப்ப எழுத போறோம் எட்டாயிரத்தி அஞ்சூறு கடன் கொடுத்தோருக்கு கொடுத்தோருக்கு செலுத்திய காசு ரூபா எட்டாயிரத்தி அஞ்சூறு. ஓகே, எட்டாயிரத்தி அஞ்சூறு கடன் கொடுத்தோருக்கு செலுத்திய இவ்வளவு. அடுத்தது பாருங்க, சரக்கிருப்பு ஏழு ஆறாவது கொடுக்கல் வாங்கல். சரக்கிருப்பு ஒன்பதனாயிரத்தி அஞ்சூறு குறைஞ்சிருக்குது, கடன் பட்டோர் இருபத்தி மூவாயிரத்தி அஞ்சூறு அதிகரிச்சிருக்கு. அப்ப கடன் பட்டோர் அதிகரிச்சிருக்கண்டா இங்க பாருங்க, எங்களினுடைய உரிமையாண்மை அதிகரிச்சு. அப்ப எங்களுக்கு இங்க கீழே நோட் தந்திருக்கு ஏழும் பத்தும் தான் லாபம் நட்டத்துல, இந்த லாபம் நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்தாத விஷயம். அப்ப ஏழையும் பத்தையும் தவிர மிச்சம் எல்லாம் லாபம் நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்துற விஷயமாக இருக்கும். அப்ப கட்டாயம் இந்த ஆறாவது என்பது ஒரு வருமானம் சார்ந்த கொடுக்கல் வாங்கல அல்லது செலவீனம் சார்ந்த கொடுக்கல் வாங்கலாக இருக்கும். அப்ப இதுல பாருங்க, உரிமையாண்மை அதிகரிச்சிருக்கண்டா இது வருமானத்தோட தொடர்புடையதாக அதிகமாக இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம். பாருங்க, விற்பனை என்ற வருமானமா இருக்கும். எப்படி தெரியும்? சரக்கிருப்பு குறைஞ்சிருக்கு, கடன்பட்டோர் அதிகரிச்சிருக்கு. ஒன்பதினாயிரத்தி அஞ்சூறு கிரியமான இருப்புக்கள் இருபத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுக்கு காசுக்கு விற்பனையா? கட்டாயம் கடனுக்கு விற்பனை. ஏன்? கடன் பட்டோர் என்ற சொத்து கூடி இருக்குது. ஓகே, மாறி எழுதக்கூடாது. அப்ப திருப்பி எழுதி கொள்வோம். இதுல என்ன எழுத போறோம்? ரூபா ஒன்பதினாயிரத்தி அஞ்சூறு கிரயமான சரக்கிருப்பு ரூபா ஒன்பதினாயிரத்தி ஐநூறு கிரயமான சரக்கிருப்பு. பாருங்க எவ்வளவுக்கு வித்திருக்காங்க? இருபத்தி மூவாயிரத்துக்கு வித்திருக்காங்க. இருபத்தி மூவாயிரம்ன்றது கடன் விற்பனையாக இருக்கும். ஏன்னா கடன் பட்டோர் கூடி இருக்கிறதால இப்ப என்ன எழுத போறோம்? ரூபா இருபத்தி மூவாயிரத்துக்கு, ஓகே, இருபத்தி மூவாயிரத்தி அஞ்சூறு, இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுக்கு கடனுக்கு விற்பனை, கடனிற்கு விற்பனையாக இருக்கும். சரியா? ரூபா ஒன்பதினாயிரத்தி ஐநூறு கிரியமான சரக்கிருப்புகள் இருபத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுக்கு கடனுக்கு. இல்லாட்டி இன்னொரு விதமாக எழுதலாம், ரூபா ஒன்பதினாயிரத்தி அஞ்சூறு கிரயமான சரக்கிருப்புகள் ரூபா பதினான்காயிரம் லாபம் சேர்த்து கடனுக்கு விற்பனை. இப்படியும் எழுதலாம். எப்படி எழுதினாலும் உங்களுக்கு சரிதான். ஓகே, இப்ப அடுத்தது பாருங்க, இந்த ஏழாவது கொடுக்கல் வாங்கல். இந்த ஏழாவது கொடுக்கல் வாங்கல் லாபத்துல தாக்கத்தினை ஏற்படுத்தாது என்று சொல்லியிருக்காங்க. அப்ப லாபத்துல தாக்கத்தினை ஏற்படுத்தாதுன்னா கட்டாயம் இது என்னவாக இருக்கும்? ஒன்று மேலதிக மூலதனமாக இருக்கணும், என்ன எல்லாட்டிக்கு பற்றாக இருக்கணும். இந்த ரெண்டுல ஒன்றாக இருக்கும். இதுல பாருங்க, உரிமை குறைஞ்சிருக்குதுண்டா குறைஞ்சிருக்குதுண்டா அப்ப இவர் மேலதிக மூலதனம். கட்டாயம் இது என்னது?
பற்று.
பற்றாக இருக்கும். என்ன பற்று? சரக்கிருப்பு குறைஞ்சிருக்கு. அப்ப காசு இவர் பொருட்களை பற்றி இருக்கிறார், பொருட்களை பற்றி இருக்கிறார்.
பொருள்.
இப்ப பாருங்க, சரக்கிருப்பு குறைஞ்சிருக்கு, உரிமை குறைஞ்சிருக்கு. அப்ப கட்டாயம் இந்த ஏழாவதுக்கு நீங்க எழுத வேண்டியது பற்று. அப்ப பற்று என்ன பற்று? பொருள் பற்றுன்னு எழுதணும். சரியா? அப்ப என்ன எழுத போறோம்? ரூபா ஆயிரத்தி அஞ்சூறு பெறுமதியான பொருட்கள் உரிமையாளரால் பற்றப்பட்டுள்ளது அல்லது எடுப்பனவு செய்யப்பட்டுள்ளது. ஏதாவது ஒன்று எழுதினீங்கன்னா சரி, ஏதாவது ஒன்றை எழுதினீங்கன்னா சரியாக இருக்கும். சரிதானே? அப்ப ஒரு கேள்வி செய்யக்குள்ள ஏதாவது மேலதிக தகவல் அல்லது ஏதாவது ஒரு நோட் தந்தா நீங்க கவனிக்க வேணும். ஓகே, அடுத்தது பாருங்க, இந்த ஒன்பதாவது கொடுக்கல் வாங்கல் எங்களினுடைய காசு அதிகரிச்சிருக்கு. பாருங்க, இதுல ஒரு லட்சம் கோடி இருக்கு. அடுத்தது பாருங்க, வங்கி கடன் கூடி இருக்கு. அப்போ ஒரு பொறுப்பு கூடுது, எங்களுக்கு காசு கண்ட சொத்து அதிகரிக்குது. ஆகவே இங்க வங்கி கடன் கிடைச்சிருக்குது, எங்களுக்கு வங்கி கடன் கிடைச்சிருக்குது.
சார் எட்டாவது.
ஓகே, வங்கி கடன் பெற்றுக்கொண்டிருக்கு. எவ்வளவு? ஒரு லட்சம் ரூபாய் வங்கி கடன் பெற்றிருக்கு. ஓகே, அப்ப நோட் பண்ணணும், ரூபா ஒரு லட்சம் வங்கி கடன் பெற்றுக்கொள்ளப்பட்டது.
ரூபா ஒரு லட்சம் வாங்கி சொல்லுங்க.
சார் எட்டாவது எட்டாவது சார்.
எட்டாவது ஒன்பதாவது போயிட்டோம் என்ன? ஓகே, இது ஒன்பதாவது கொடுக்கல் வாங்கல். சரி, எட்டாவது சொல்றேன். இது ஒன்பதாவது கொடுக்கல் வாங்கல். ஓகே, இப்ப எட்டாவது கொடுக்கல் வாங்கல் என்ன எங்களுக்கு சொல்லியிருக்கு. ஓகே, வங்கி கடன் ஒன்பதாவது கொடுக்கல் வாங்கல். இதுல பாருங்க, காசு குறைஞ்சிருக்கு, உரிமையாண்மை குறைஞ்சிருக்கு. இதை கவனிக்கணும். காசும் குறைஞ்சிருக்கு, உரிமையாண்மை குறைஞ்சிருக்குதுண்டா. ஓகே, எவ்வளவு குறைஞ்சிருக்குது? ஐயாயிரம் காசு குறைஞ்சிருக்கு, உரிமையாண்மை ஐயாயிரம் குறைஞ்சிருக்கு. இப்ப எங்களுக்கு சொல்லியிருக்கு இந்த ஏழாவதும் அடுத்தது பத்தாவதும் இதுல இருக்கு பாருங்க, ஏழாவதும் பத்தாவதும் தான் லாபம் நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்தாது என்றா இந்த ஏழாவதையும் பத்தாவதையும் தவிர மிச்சம் எல்லாம் லாபம் நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்தும். அப்ப இந்த எட்டாவது கொடுக்கல் வாங்கல் லாபம் நட்டத்துல லாபம் அல்லது நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்தும். லாபம் நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்துற விஷயம் எத்தனை தெரியும் உங்களுக்கு? ஒன்று வருமானம், இன்னொன்று செலவீனம். வருமானமாக இருக்கலாம், எல்லாட்டிக்கும் செலவீனமாக இருக்கலாம். அப்ப இங்க உரிமையாண்மை குறைஞ்சிருக்குது. அப்ப உரிமையாண்மை குறைஞ்சிருக்குண்டா அது கட்டாயம் யாராயிருப்பேர்? வருமானமாயிருக்காது, செலவீனமாக இருக்கும்.
சரி.
சரியா? அப்ப இந்த எட்டாவது கொடுக்கல் வாங்கலுக்கு நீங்க எழுத வேண்டியது ஏதாவது ஒரு செலவீனம். அப்ப காசு கொடுத்திருக்கம், அப்ப செலுத்திய வாடகை எழுதலாம், அல்லது செலுத்திய மின்சாரம் ஐயாயிரம், செலுத்திய விளம்பர கட்டணம் ஐயாயிரம், ஏதாவது ஒன்று எழுதி கொள்ளலாம். சரியா? இப்ப நான் இதுல எழுதுறேன், செலுத்திய ஊழியர் சம்பளம் செலுத்தியது ரூபா எட்டாயிரத்தி ஐநூறு. ஓகே, அப்ப இது செலவீனம் என்றதை எப்படி ஐடென்டிஃபை பண்றோம் என்றதை நீங்க வடிவா பண்ணிக்கலாம். அப்ப எது செலவீனம், எது பற்று, எது வருமானம், எது மேலதிக மூலதனம் என்ற வித்தியாசப்படுத்தி நீங்கள் பார்க்க தெரியும். ஓகே, அதுக்கு மிக முக்கியமா இதுல தரப்பட்டிருக்கிற இந்த கீழே தந்திருக்கிற இந்த குறிப்பை நீங்க அவதானிக்க வேண்டும். சரிதானே? ஓகே, இப்ப ஒன்பதாவது வங்கி கடன் பெற்றது நாங்க செஞ்சிட்டோம். இப்ப பத்தாவதுக்கு வாங்க, பத்தாவதுக்கு வாங்க. பத்தாவது லாபம் நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்தாது. பாருங்க, பத்தாவது பத்தாவது எது கொடுக்கல் வாங்க, கடன் கொடுத்தோர் ஐயாயிரம் குறைஞ்சிருக்கு. ஓகே, உரிமையாண்மை ஐயாயிரம் கூடியிருக்கு. இதுல சொல்லியிருக்கான் பத்தாவது லாபம் நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்தாது. ஓகே, அப்ப லாபம் அல்லது நட்டம் தாக்கத்தினை ஏற்படுத்தாத விஷயம், ஏற்படுத்துற விஷயம் வருமானம் சரி, ஏற்படுத்தாத விஷயம் ஒன்று மேலதிக மூலதனம், இன்னொன்று பற்றாக இருக்கும். மேலதிக மூலதனமும் பற்றாக இருக்கும். ஓகே, அப்ப இங்க குறைஞ்சிருக்குது, குறைஞ்சிருக்கா கூடி இருக்குது. அப்ப உரிமையாண்மை கூடி இருக்கண்டா இது மேலதிக மூலதனமாக இருக்குமா பற்றாக இருக்குமா? பற்று உரிமையை குறைக்கும். ஆகவே பற்று இல்லை, இது கட்டாயம் இந்த பத்தாவது கொடுக்கல் வாங்கல் மேலதிக மூலதனமாக இருக்கும். சரி, கட்டாயம் இருக்கும். அப்ப பாருங்க, கடன் கொடுத்தோர் குறைஞ்சிருக்குது, எங்களினுடைய மேலதிக மூலதனம் ஐயாயிரம் உரிமையாண்மை கொடுக்கு. அப்ப இதை எப்படி எழுதலாம்? உரிமையாளர் சொந்த பணத்தில் கடன் கொடுத்தோருக்கு செலுத்திய காசு. சரியா? உரிமையாளரினுடைய சொந்த பணத்துல கடன் கொடுத்தோருக்கு செலுத்திய காசு. அப்ப இத சில பேர் பெற்ற கழிவு என்று எழுதி விட்டுருவாங்க. அப்படி எழுதக்கூடாது. பெற்ற கழிவு வருமானம். இந்த கேள்வியில பத்தாவது லாபம் நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்தாது. அப்ப கட்டாயம் என்ன எழுத போறீங்க? அதிகரிச்சிருக்க உரிமையாண்மை மேலதிக மூலதனம் எழுதும். அப்ப என்ன எழுத போறோம்? உரிமையாளர் தனது சொந்த பணத்தில் கடன் கொடுத்தோருக்கு செலுத்திய காசு, கடன் கொடுத்தோருக்கு செலுத்திய காசு ரூபா ஐயாயிரம். ஓகே, உரிமையாளர் தனது சொந்த பணத்தில் கடன் கொடுத்தோருக்கு செலுத்திய காசு ரூபா ஐயாயிரம் என்று பதிவு போறீங்க. சரிதானே? கட்டாயம் இந்த விதமாக தான் பதிவு. ஓகே, இப்ப பதினோராவதுக்கு வாங்க. பதினோராவதை பாருங்க. பதினோராவது பாருங்க, உரிமையோடு சம்பந்தப்படும். திருப்பி இந்த நோட்டை கவனிங்க. ஏழும் பத்தும் தான் லாபம் நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்தாது. அப்ப ஏழும் பத்தும் நாங்க பதிஞ்சிட்டோம். ஏழையும் பத்தையும் தவிர மிச்சம் எல்லாம் என்னென்ற அர்த்தம் பிள்ளைகள்? லாபம் நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்துற விஷயமாக இருக்கு. ஏழும் பத்தும் தான் தாக்கத்தை ஏற்படுத்தாருன்னா ஏழையும் பத்தையும் தவிர மிச்ச கொடுக்கல் வாங்கல்கள் உரிமையில தாக்கம் செலுத்தினா அது லாபத்துல தாக்கத்தினை ஏற்படுத்துற விஷயம். அப்ப கட்டாயம் இந்த பதினோராயிரம் என்றது என்னவாக இருக்கு? பதினோராவது கொடுக்கல் வாங்கல் என்னவாக இருக்கணும்? லாபம் அல்லது நட்டத்துல தாக்கம் செலுத்துற விஷயமாக இருக்கு. லாபம் நட்டத்துல தாக்கம் செலுத்துற விஷயம் ஒன்று வருமானம், இன்னொன்று செலவு. அப்ப இதுல பாருங்க, உரிமையாண்மை குறைஞ்சிருக்குது கண்டா அவர் வருமானம் இல்லை, கட்டாயம் என்னவாக இருக்கும்? செலவீனமாக இருக்கும்.
அப்ப செலவீனம் ஒன்று ஏற்பட்டிருக்கு, எங்களினுடைய ஏனைய பொறுப்பு கூடியிருக்கு. அப்ப செலவீனம் ஏற்பட்டிருக்கு, ஏனைய பொறுப்பு கூடியிருக்குன்னா என்ன அர்த்தம்? செலுத்த வேண்டிய செலவீனமாக இருக்கும். சரியா? அப்ப மின்சார கட்டணம் செலுத்த வேண்டியது. ஓகே, நாங்க எந்த மாசத்துக்கு கொடுக்கல் வாங்க செய்யும் பாருங்க, இதுல மே மாசம் செய்யறோம். அப்ப மே மாசம் மின்சார கட்டணம் செலுத்த வேண்டியது, அல்ல மே மாசம் நீர் கட்டணம் செலுத்த வேண்டியது, மே மாசம் விளம்பர கட்டணம் செலுத்த வேண்டியது. கட்டாயம் ஒரு செலவீனம் செலுத்த வேண்டி இருக்குது என்றதை நாங்க எழுதுவோம். சரிதானே? அப்ப நாங்க எழுதி கொள்ளுவோம். பதினோராவது எழுதிட்டோம். ஓகே, பதினோராவது கொடுக்கல் வாங்கல் மே மாத மின்சார கட்டணம் ரூபா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு செலுத்த வேண்டியுள்ளது, செலுத்த வேண்டியுள்ளது என்றதை நீங்க எழுதுனீங்கன்னா சரி. அல்லது மே மாச நீர் கட்டணம் செலுத்த வேண்டிய, அல்லது கிடைக்கப்பெற்ற மின்சார பட்டியல் பட்டியல் கிடைச்சிருக்குன்னு எழுதலாம், செலுத்தணும் என்ற அர்த்தம். நீங்க எதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வசனங்களை மாற்றிக்கொள்ளலாம். ஆனா தொகையும் நீங்க கொடுக்கிற விளக்கமும் தெளிவாக இருக்கும். ஓகே, அடுத்தது பாருங்க, உங்களினுடைய கடன் பட்டோர் பத்தாயிரம் குறைஞ்சிருக்குது, காசு பத்தாயிரம் குறைஞ்சிருக்கு, அதிகரிச்சிருக்கு. கடன் பட்டோர் பத்தாயிரம் குறைஞ்சிருக்கு, காசு பத்தாயிரம் அதிகரிச்சிருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? கடன் பட்டோர் குறைஞ்சு காசு தந்திருக்கு. கடன் பட்டோரிடம் பெற்ற காசு பன்னெண்டாவது கொடுத்து, கடன் பட்டோரிடம் பெற்ற காசு எவ்வளவு தொகை? ரூபா பத்தாயிரம். கடன் பட்டோரிடம் பெற்ற காசு ரூபா பத்தாயிரம். ஓகே, கடைசி பதிமூன்றாவது பாருங்க, பதிமூன்று உரிமையில தாக்கம் ஏற்படுத்துது. ஓகே, அப்ப ஏழும் பத்தும் தான் இதுல நோட் தந்திருக்கான், தாக்கத்தினை ஏற்படுத்தாது என்று. அப்ப பதிமூன்றாவது கட்டாயம் ஒன்று லாபம் அல்லது நட்டத்துல தாக்கத்தினை ஏற்படுத்தும். அப்ப லாபம் நட்டத்துல தாக்கத்தை ஏற்படுத்துறது வருமானம் அல்லது செலவினமாக இருக்கும். அப்ப இங்க பாருங்க, உரிமையாண்மை கூடி இருக்குன்னா கட்டாயம் அது செலவீனம் இல்லை. உரிமையை கூட்டுறது யாரு? வருமானமாக இருக்கு. இப்ப பெற்ற சில்லறை வருமானம் அல்லது பெற்ற வாடகை வருமானம், பெற்ற தரகு வருமானம், ஏதாவது ஒரு வருமானத்தை நீங்கள் ஈர்க்கணும் கட்டாயம். சரியா? சில பேர் இதுக்கு என்ன எழுதிடுவாங்க பார்த்துட்டு, உரிமையாளரால் மேலதிக மூலதனம் ஈடுபடுத்தப்பட்டது எழுதுவாங்க. ஓகே, என்ன உரிமையாளரால் மேலதிக மூலதனம் ஈடுபடுத்தப்பட்டிருக்குன்னு எழுதுவாங்க. இந்த ஆறாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் இந்த கேள்வியில எழுத இயலாத. ஏன் ஏழும் பத்தும் தான் லாபம் நட்டத்துல தாக்கத்தை ஏற்படுத்தாது. அப்ப இந்த பதிமூன்றாவது கட்டாயம் லாப நட்டத்துல தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றதால நாங்க மேலதிக மூலதனத்தை எழுதக்கூடாது. ஓகே, கட்டாயம் வருமானத்தை நாங்க எழுதணும். அப்ப ஏதாவது ஒரு வருமானம், பெற்ற தரகு வருமானம் ரூபா ஆறாயிரத்தி அஞ்சூறு. பெற்றது நீங்க பெற்ற வாடகை வருமானமோ அல்லது பெற்ற சில்லறை வருமானம் ஏதாவது ஒரு வருமானம் கிடைச்சிருக்கு என்றது நீங்கள் எழுதியாச்சு. ஓகே, அப்ப கொடுக்கல் வாங்கல்களை தந்தா இதுல தரப்படுகின்ற இந்த குறிப்புகள் அவதானித்து முழுமையாகவும் பெறுமதியுடனும், பெறுமதி இருக்கணும், முழுமையாகவும் இந்த கொடுக்கல் வாங்கலை விவரிக்க தெரிஞ்சிருக்கணும்.